வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்த இன்னொரு புதிய கட்சி, பெறும் திமுக கூட்டணி செய்வதறியாமல் திகைத்து போய் நிற்கும் எதிர்க்கட்சிகள்.
அசுரபலம் அப்படி
புதிதாக திமுக கூட்டணியில் எந்த கட்சி இணைந்துள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் உள்ள நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக மாறியுள்ளது.
இந்த முறை
தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. இதில் திமுகவையே மற்ற 3 கூட்டணிகளும் எதிர்த்து வருகின்றன.
இதனால்
திமுகவிற்கு எதிரான எதிர்பார்ப்புகள் சிதறும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். இதனால் திமுக எளிமையாக வெற்றி பெறும் என்றும் கூறப்படுகிறது.
இதற்கிடையே
தற்போதுள்ள நிலையில் திமுக கூட்டணியே மிகவும் வலிமையாக உள்ளது.
அதாவது
திமுக கூட்டணியில் கடந்த முறை இருந்தே அதே கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் பல்வேறு புதிய கட்சிகள் திமுகவில் இணையும் என்று அண்மையில் செய்தியாளர் சந்திப்பின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருந்தார்.
மேலும் இதனால்
மேலும் பல்வேறு கட்சிகள் திமுக கூட்டணியில் இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் நேற்றைய தினம் புதிய கட்சி ஒன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது.
அதாவது
திருநெல்வேலியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் அகில இந்திய பசும்பொன் முன்னேற்றக் கழகம் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது.
நேற்றைய தினம்
அக்கட்சியின் தலைவர் மூர்த்தி தேவர் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தார்.
குறிப்பாக
2026 சட்டமன்ற தேர்தலில் பசும்பொன் முன்னேற்றக் கழகம் எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவை திமுகவிற்கு தருவதாக மூர்த்தி தேவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் உறுதியளித்துள்ளார்.
இதன் மூலம்
அக்கட்சியும் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்திருப்பது திமுக கூட்டணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது.
இதே போன்று
பல்வேறு சிறிய கட்சிகளும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறிப்பாக
இம்முறை தேமுதிக திமுக கூட்டணியில் இணைய இருப்பதாக கூறப்படுகிறது.
2026
சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் மூலம்
2026 சட்டமன்ற தேர்தலில் மேலும் திமுக கூட்டணி வலிமை பெறும் என்று கணிக்கப்படுகிறது.
அது மட்டுமல்லாது
பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் இம்முறை திமுகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது.
இதன் மூலம்
2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் தேமுதிகவும் பாமகவும் திமுக கூட்டணியில் இணையும் பட்சத்தில் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் பிளஸாக மாறிவிடும்.
அது ஒருவேளை
அவ்வாறு நடந்தால் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பின்னடைவாக மாறிவிடும்.
2026
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்தி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வரும் நிலையில் மாறாக தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகளும் பல்வேறு முக்கிய கட்சிகளும் திமுகவில் கூட்டணி வைக்க ஆர்வம் காட்டி வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதற்கெல்லாம்